செங்கல்ல இருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
ராகுல் காந்தி ஒரு பக்குவமற்ற அரசியல்வாதி என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இணைந்து இந்தியா கூட்டணி என்று ஒற்றை அணியாக செயல்பட்டு வருகின்றன. ஆனால் கேரளாவில் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கி பேசி பிரச்சாரம் செய்வதுடன் கடும் விமர்சனங்களையும் முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் கண்ணூரில் செய்தியாளர்களை சந்தித்த பினராயி விஜயன், நாட்டில் பல தீவிர அரசியல் முன்னேற்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது ராகுல் காந்தி இந்தியாவில் இருப்பது இல்லை என்று கூறியுள்ளார். கேரளாவுக்கு மத்திய விசாரணை அமைப்புகளுக்கு ஆதரவாக ராகுல் காந்தி கருத்துக்களை தெரிவித்திருப்பது அவர் பக்குவமற்றவர் என்பதை காட்டுவதாகவும் விமர்சித்துள்ளார். மேலும் ராகுல் காந்தி ஒரு தீவிர அரசியல்வாதியே இல்லை என்றும் பினராயி விஜயன் சாடியுள்ளார்.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.